ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாங்கள் இன்னைக்கு pandiyan stores serial review பார்க்கலாம். எல்லோரும் ஹோலில் இருக்காங்க. கடை கணக்கு பார்த்து கொண்டிருக்காங்க, அரிசி கணக்கு பார்த்து கொண்டிருக்குது. அப்போ எல்லாம் கோமதியோட தம்பி பசிக்குதுன்னு சொல்லி கொண்டிருக்கு. சாப்பிட்டு வந்து இந்த வேலையெல்லாம் பார்க்கலாம் தானேன்னு சொல்லி கொண்டிருக்கு. அப்போ கோமதியோட மூத்த பையன் சொல்கிறாரு, இப்போ பசிக்கிறது தானே, கொஞ்சம் பொருள் கணக்கெல்லாம் பார்த்துட்டு போய் சாப்பிடுவோம் தான் சாப்பிட்லாம் தானேன்னு சொல்ல. உன உங்களுக்கு பசிக்காது, உனக்கு பசிக்காது தானே, நீ மதியம் அண்ணி சாப்பாடு கடைக்கு வேலை இடத்துக்கு கொண்டு வந்து வந்தவானே, அப்போ ஃபுல் கட்டு கட்டினீங்க, அப்போ ச பசிக்காது, எங்களுக்கு பசிக்குதுன்னு மற்ற எல்லாரும் சொல்லி கொண்டிருக்காங்க. அப்போ அதில் கொஞ்சம் ஃபன்னாக போகுது. தமிழை எல்லாரும் வச்சு கலாய்க்கிறாங்க. அப்புறம் தங்கமயில் கேட்க, ஏன் மாமா அரிசி தான் கணக்கு பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, ஓ அவள் தான் வள மேலே கணக்கு பார்க்குறவள்னு சொல்லி எல்லாரும் சொல்லுறாங்க. அப்போ தங்கமயில் சொல்லலாம், மாமா ஏதோ உதவி வேணும்னா சொல்லுங்க, நான் உதவி உதவி செய்கிறேன்னு சொல்லி சொல்கிறேன். இல்லை அதெல்லாம் ஒன்றும் பண்ண அவளே கணக்கு பார்ப்பாளுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து எல்லாரும் வெயிட் பண்ணி கொண்டு நிற்காங்க. இப்போ வந்து கணக்கு பார்த்துட்டு கோமதிகிட்ட கொப்பியை கூட கோமதி கொண்டு எல்லாம் வச்சுட்டு வரேன். அப்போ கோமதி சரி சாப்பிட போக மாட்டேது. கோமதி நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன்னா மறந்து போனேன் சொல்லிடுறேன். என்னது உனக்கு கல்யாணம் முடிஞ்சால் கோயிலுக்கு வாரண்டு வாங்கினேன் போயிட்டு வரணும்னு சொல்ல, குடும்பமாக வாரேன் வாரண்டு வேண்டினியா இல்லை தனியாக வாரண்டுன்னு கேட்க, தனியாக தானேன்னு சொல்லி கோமதி சொல்கிறேன். அப்போ யாரோட கூப்பிட்றேன்னு கேட்க, நீங்களும் வாங்கன்னு கடையை பூ பூட்டிட்டு வரையலான்னு சொல்லி சொல்கிறேன். அவள் மீனாவை கூட்டிகிட்டு போயிட்டு வான்னு சொல்ல, மீனா சொல்கிறா இப்போ தாண்டு கேட்க வாரக்கிழமைன்னு கேட்க, மீனா சொல்லிடுறா தான் சென்னைக்கு போகணும் ட்ரைனிங் இருக்காத்தேன்னு சொல்ல, ட்ரைனிங்கு போகணுமான்னு சொல்லி மாமனாருக்கு போகணும் மாமா சரி இல்லை இல்லை அப்போ தங்குறதுக்கிட்ட அவங்களே அரேஞ்ச் பண்ணிடுவாங்கன்னு சொல்கிறா. அவள் போக்குவரத்துக்குன்னா அதுக்கு காசு தந்துடுவாங்கன்னு சொல்கிறா. அப்போ யாரை கூட்டிகிட்டு போகிறேன்ற பிரச்சனை. அப்போ செந்தில் சொல் மீனாவோட மனுஷன் சொல்லு நான் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன்னு சொல்ல, இல்லை உன் நீ போனீங்கன்னா கடையை யார் பார்த்துக்கொள்கிற, கடையில் நிறைய வேலை கிடக்கு, நீ போகணாம்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ ராஜி கேட்க ராஜி தனக்கு காலேஜுக்கு போகணும்னு சொல்கிறா. அப்போ எல்லாரும் ஒருத்தரும் ஒரு வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ தங்கமயில் கேட்குறா, அங்கே போய் எனக்கு எங்கே தங்குற, ஹோட்டல்லையா தங்குவீங்கன்னு கேட்க, ஹோட்டலில் தங்குறேன்னு. ஹோட்டல்ல எல்லாம் நீங்கள் தங்குவீங்களான்னு, ஓ தங்குவோன்னு சொல்கிறேன். சரி இப்படியே காய்ச்சி கொண்டு போய் மீனாவோட பேர் போகிறேன்னு தெரியாமல் மாறி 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 காய்ச்சி கொண்டிருக்காங்க. அப்போ உடனே தங்கமயில் சொல்கிறேன், மாமா நானும் ஒரு ஐடியா சொல்லுவானுங்க, என்னம்மான்னு சொல்ல, நானும் இவரும் மீனாவை கூட்டி கொண்டு போயிட்டு வரமேன்னு சொல்ல, ஓ இது நல்ல ஐடியா போயிட்டு வாங்களேன்னு சொல்லி மாமனார் சொல்கிறாரு. அப்போ உடனே ரா ராஜி சொல்கிறா, ஒரு ரூம் தான் கொடுப்பாங்க, அந்த ரூமில் நீங்களும் மாமாவும் தங்கினா அக்கா அங்கே தங்குவா என்று சொல்லி கேட்க, தங்கமயில் இந்த மனுஷனும் தனக்கும் லீவ் போடலாம் வேறு வேற இல்லான்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்போ தங்கமயில் போகலை. அப்போ என்ன பண்ணுற எது பண்ணுறேன்னு தெரியாது எல்லாம் யோசிச்சுக்கோங்க, இன்னும் ஒரு கிழமை டைம் இருக்குது தானே, அதை பற்றி யோசிப்போம்னு சொல்லி போட்டு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு போகிறாங்க.
எல்லாரும் போன அப்புறம் கோமதி மீனா பார்த்து சொல்கிறேன், நீ செந்திலுடன் போவாய், நான் உன்னை அனுப்பி வைக்கிறேன், நீ பற்றி யோசிக்காத, நீ போய் சாப்பிடுன்னு சொல்லி கோமதி மீனாவை அனுப்பி வைக்கிறேன். மீனா சாப்பிட ரூமுக்கு வந்தால் இங்கே மனுஷங்காரன் பெட்டெல்லாம் தட்டி கொண்டிருக்கேன், என்ன நீங்கள் செய்துருக்கீங்க, நம்ம ரெண்டு பேரும் தானே படுக்கோம், அப்போ நானும் செய்யலாம் தானேன்னு சொல்ல, ஓ அப்படியே ஆண்டு போட்டு இந்த மீனா பேசி கொண்டிருக்கா. என்ன நீ பொசுக்கண்டு சொல்லி போட, என்ன சொல்ல சொல்லுன்னு சொல்லி போட, நீங்கள் சொல்லிட்டான்னு சொல்லி கேட்க, நீங்கள் சொல்லுவீங்கன்னு பார்த்தா ட்ரைனிங்கே ட்ரைனிங்கே முடிஞ்சிடும், அதான் நான் சொன்னான்னு சொல்லி மீனா சொல்லுறேன். அப்புறம் மீனாவுக்கு இந்த தங்கமயில் தான் வாரேன்னு சொல்லி கேட்டது மீனாவுக்கு சகிக்கவே முடியலை. மீனா பேசிக்கொண்டிருக்கேன். யாரடி பேசுகிறான்னு உங்களோட அண்ணியைத்தான் பேசிக்கொண்டிருக்கேன். ஓ சின்ன சிறுசுக்கு போகுதுகள் சரி விடுவோம்ல, அதுக்கு தானம் மனுஷன் மாதிரி நானும் அங்கே போய் தங்குறது என்று சொல்லி மீனா பொறுக்கெல்லாம் பேச, சரி வெறி வெறின்னு சொல்லி உங்க சமாதானப்படுத்த பார்க்குற செந்தில். சரி ஓகே, என்ன புலம்போது கொஞ்சம் நேரம் விடுங்க, புலம்பி தீர்த்தா தான் எனக்கு கொஞ்சம் ஆத்திரம் அடங்கும்னு சொல்லி மீனா தண்டவாளில் இருந்து கொஞ்சம் நேரம் புலம்பிக் கொண்டிருக்கா. ஓகே, அதோட அவங்களோட சீன் முடியுது. இங்கால ராஜி கதிரைக்கு ஸ்வீட் கொண்டு வந்து கொடுக்க, இது என்ன இப்போ இரவில் சாப்பிட்றேன்னு, நீ இரவில் மட்டும்தான் நான் வீட்டில் நிற்கிற, அதான் கொண்டு வந்தேன்னு சொல்லி சொல்கிறேன். அத்தை செய்யும் போது உனக்கு இது பிடிக்கும் பிடிக்கும்னு சொல்லி சொல்லித்தான் செய்தவா சாப்பிடுன்னு சொல்லி கொடுக்க. சரி என்ன அவன் சாப்பிட்றான். அப்புறம் பேருந்து தான் எனக்கு ஒரு வேலை கிடச்சிட்டேன்னு சொல்லி சொல்கிறேன். என்ன வேலைன்னு கேட்க தான் டியூஷன் கொடுக்க போகிறேன் என்று சொன்னேன். சரி ஓகே கூடன்னு சொல்லி சொல்கிறேன். அதோட அவன் இதுவும் முடியுது. எங்கால பார்த்தா மாமனார் கோலில் சாப்பிடலாம வந்து அரிசி பார்த்த கணக்கு சரியா பிள்ளையான்னு பார்த்து கொண்டிருக்காரு. அப்போ வந்து மீ கோமதி வந்திருக்கா. அவள் கணக்கு பார்த்ததை வச்சுட்டு சரி சும்மா கதையை என் கதைப்போம்னு சொல்லி கேட்க, என்னத்தை கதைக்கிறேன் இதை கேட்க, சரி நானே கதைக்கிறேன்னு அவரே கதைக்கிறேன். தன்னோட அம்மா கனவுல வந்ததாகவும் அவங்களோட கல்யாணம் முடிச்ச சந்தோஷம் என்று சொன்னதாகவும் சொல்லி சொல்லி கொண்டிருக்கார். அப்போ கோமதி சொல்கிறேன், எந்த கனவுலையும் பெற சொல்லுங்க, நானும் மத்திய ஒருக்கா பார்த்த மாதிரி போயிருமல்ல என்று சொல்ல, அவள் கனவுல வந்தாலும் உனக்கு அவள் தெரியணுமில்ல, தெரிய மாட்டுதல்ல என்று சொல்ல, அவ அப்படியே சிரிச்சு காய்ச்சி போட்டு. அப்போ கோமதி கேட்குறா, என்ன அப்புறம் யோசிச்சு வச்சுக்கிறீங்க, என்னத்தை பற்றி என்ன இது மீனா சென்னைக்கு போகிறத பற்றி என்று சொல்லி கேட்க, அவர் பேஸ் கொஞ்சம் டல்லாகி யோசிச்சு கொண்டிருக்கார். அதோட தொடரும் போட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.